வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் ஒவ்வொரு கட்சியிலும் யார் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பிருக்கிறது, அவர்களின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். அதிமுகவில் கே பி பி பாஸ்கர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஸ்ரீதேவி மோகன் அதிமுக மாநில அணி வர்த்தக அணி இணை செயலாளர், முரளி பாலுசாமி அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர். இவர்களில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என அக்கட்சியினர் கூறுகின்றனர். திமுகவில் ராமலிங்கம் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். கே ஆர் என் ராஜேஷ்குமார் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார். காந்தி செல்வன் முன்னாள் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர். இவர்களில் ஒருவர் போட்டியிடலாம் என அவர்களது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். பூபதி நாமக்கல் மாநகராட்சி துணை மேயர். இவரது பெயரும் வேட்பாளருக்கான வாய்ப்பில் இருப்பதாக அதிமுகவினர் சிலர் கூறுகின்றனர். காங்கிரஸ் கட்சியில் டாக்டர் செந்தில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர், மாநில ஊடகப் பிரிவு சுப்பிரமணி மாவட்ட இளைஞர் அணி பொறுப்பு வகித்தவர், மாவட்ட தலைவராக இருந்து உள்ளார். டாக்டர் செழியன் முன்னாள் மாவட்ட தலைவர். இவர்களில் ஒருவர் வாய்ப்பு பெறலாம் என பரவலாக பேசப்படுகிறது. பாஜகவை பொறுத்தவரை சரவணன் நாமக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர், சத்தியமூர்த்தி முன்னாள் மாவட்ட தலைவர், சத்தியபானு பாஜக ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர். இவர்களில் ஒருவர் வேட்பாளராகலாம் என அவர்களது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். தவெகவில் எஸ் என் சதீஷ்குமார் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர், சக்தி கணேசன் விஜய் மக்கள் இயக்கத்தில் பதிமூன்று ஆண்டுகள் மாவட்ட பொருளாளராக இருந்தார். கட்சியில் மேற்கு மாவட்ட பொருளாளராக உள்ளார். விஜயலோகேஷ் புதிய சத்திரம் தெற்கு ஒன்றிய செயலாளர். இவர்களது பெயர்களை அக்கட்சியினர் கூறுகின்றனர். நாம் தமிழர் கட்சியில் ஆனந்த் சித்த மருத்துவர், மாநில மருத்துவர் பாசறை செயலாளர், மனோகரன் மாநில பொறுப்பா ஒருங்கிணைப்பாளர். இவர்களில் ஒருவர் வேட்பாளர் ஆகலாம் என அக்கட்சியினர் சிலர் கூறுகின்றனர்.